உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வர அற்புதங்கள் நடக்கும். நீங்கள் எதிர்கொள்கின்ற தடை, தாமதம், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய குறிப்பிலிருந்து யானையை அடக்கும் கருவிகள் பாசமும் அங்குசமும். விநாயகர் தன் கையிலே பாசாங்குசத்தை ஏந்தி இருக்கின்றார். தன்னை அடக்குவார் ஒருவரும் இலர் என்ற இந்த குறிப்பை இதன் மூலம் உணர்த்துகின்றார். அன்பர்கள் இதை புரிந்து கொண்டு, தெரிந்து கொண்டு, அறிந்து கொண்டு பலாபலனை பெறலாம். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 15/2/2024, கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் மாசி 3வது நாள். சஷ்டி விரதம். மதுரை கூடலழகர் தங்க சீவிகையில் மச்சாவதார காட்சி. பெருவயல் முருகன் பவன். ஸ்ரீ வைகுண்டம் கள்ளபிரான் பாலபிஷேகம். இன்றைய நல்ல நேரம் 10:30 11:30 வரை. இன்றைய ராகு காலம் 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய குளிகை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய திதி சஷ்டி மாலை 4:36 வரை. அதற்கு பிறகு சப்தமி. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அஸ்வினி மாலை 3:30 வரை. யோகம் அமிர்த சித்த யோகம் கலந்த நாள். சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். இன்று சமன் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பூரம் உத்திரம்.
சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி கன்னி ராசியாகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ்பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொடரில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், தை அமாவாசைக்கு பிறகு இந்த 6 ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட மழைதான். அமாவாசை தினம் கடந்த 9ஆம் தேதி கடைபிடிக்கப்பட்டது. அதற்கு பிறகு 6 ராசிக்காரர்களுடைய வாழ்விலே அதிர்ஷ்ட மழை பெய்யும். அந்த ராசிக்காரர்கள் என்னென்ன பலன்களை பெறுவார்கள் என்பதை நாம் இப்பொழுது காணலாம். அதாவது முதலிலே இந்து மதத்தில் தை அமாவாசைக்கு மிக முக்கியத்துவம் உண்டு. இது தை மாத கிருஷ்ணபட்ச அமாவாசை அன்று கொண்டாடப்படுகிறது. சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் வரும், பிறகு 6 ராசிக்காரர்களுக்கு வருடம் முழுதும் அதிர்ஷ்டம் உண்டாகும் என்கிறார்கள் ஜோதிடர்கள். இந்த ராசிக்காரர்கள் வாழ்க்கையிலே சாதகமான மாற்றங்களை கண்டு பல்வேறு துறைகளிலே அவர்கள் உயர்ந்த நிலையை பெறலாம் என்பதுதான் இது நமக்கு காட்டுகிறது. முதலிலே மேஷராசி, உங்களுக்கு பொருளாதார ரீதியாக லாபம் கிடைக்கும். இந்த நேரத்தில் ஒரு புதிய வேலையை தொடங்கலாம். இது பல நன்மைகளை வழங்குகிறது. திருமண முயற்சி சாதகமான பதில் கிடைக்கும். அடுத்தது ரிஷபராசி. இந்த ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு வகையிலே அற்புதமான பலன் கிடைக்கும். தொழில்கள் சீராக முன்னேறும். வேலை இல்லாதவர்கள் வேலை கிடைக்கும். உழைப்பு முயற்சிகள் பலன் தரும். சிரமங்களில் இருந்து விடுபடுவீர்கள். அடுத்தது கடக ராசி. இந்த கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கையிலே, தொழில் வாழ்க்கையிலே நல்ல பலன்களை பெறுவார்கள். நிதி நிலைமை மேம்படுத்த புதிய வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. குழந்தை பிறக்கும் வாய்ப்பும் உள்ளது. அடுத்தது மகர ராசி. இந்த நேரத்தில் உங்களுடைய அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நீங்கள் செய்யும் அனைத்திலும் வெற்றி பெறுவீர்கள். நீங்கள் வெளிநாடு செல்ல வாய்ப்பு உள்ளது. வியாபாரத்தில் அதிக பணம் சம்பாதிக்க வாய்ப்பு உள்ளது. அடுத்தது விருச்சிக ராசி. வியாபாரம் மேலும் விரிவடைந்து அபிவிருத்தி அடையும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த உடல்நல பிரச்சனை தீரும். வீட்டில் உங்களால் மகிழ்ச்சியும் வளமும் பெருகும். அடுத்தது மீனராசி. இந்த அமாவாசைக்கு பிறகு உங்கள் வாழ்க்கை மாறும். புதிய கார்கள், ஆடைகள், நகைகள் மற்றும் பிற பொருட்கள் இந்த நேரத்திலே வாங்கப்படுகின்றன.
சொந்த தொழிலுக்காகவும் முதலீடு செய்வீர்கள். இதுவும் பலனை தரும். இப்படிப்பட்ட அற்புதமான கோச்சார தொகுப்புகள் முன்கூட்டியே அறிந்து தெரிந்து புரிந்து நடந்து கொண்டால் அதில் வெற்றி பெறுகின்ற சூழ்நிலைக்கு எட்டிச் செல்வீர்கள். தினமும் இதனுடன் உங்களுக்காகவே குரு பெயர்ச்சியினுடைய பலாபலனும் மற்றும் பிப்ரவரி மாத ராசி பலனும் வெளியிடப்படுகிறது. அதையும் கூடுதலாக கவனித்து கேட்டு தினசரி மணி 2 மணி அளவிலே தினப்பலன் தின ராசி பலன் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் அதை கேட்டு பலனை பெறும்படி உங்களை வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்து இதனுடைய அடுத்த பகுதி கடைசி பகுதியாக திகழ்கின்ற 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எடுத்த வேலையை முழுமையாக முடிக்க முடியாமல் அவதிக்கு உள்ளாவீர்கள். பிள்ளைகளிடம் எதிர்மறையாக பேசாதீர்கள். வாகனத்தில் அதிக வேகம் வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சக ஊழியர்களிடம் விட்டு கொடுத்து போவது நல்லது. கவனம் தேவைப்படுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளிடம் எதிர்மறையாக பேசாதீர்கள். வாகனத்தில் அதிக வேகம் வேண்டாம். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பிரச்சனைகள் வருகின்ற காரணத்தால் பொறுமை நிதானம் தேவை. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்களுடன் சக ஊழியர்களிடம் விட்டு கொடுத்து போவது நல்லது. ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அசையும் அசையா சொத்துக்கள் சம்பந்தமான வீண் செலவுகள் சிலருக்கு ஏற்பட இடம் உண்டு. அலைச்சல் அதிகரித்து காணப்படும் என்பதால் பயணங்களை நன்கு திட்டமிட்டு செய்யுங்கள். எனினும் உங்களது முயற்சிகளுக்கு உரிய நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்காமல் போகாது. தொழில் ரீதியாக போட்டி பொறாமைகள் இருந்தாலும் கூட இறுதியிலே நீங்கள் அதனை எல்லாம் சமாளித்து வெல்வீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு, அதாவது வேலை செய்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நன்கு திட்டமிட்டு பயணம் செய்யுங்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களது முயற்சிகளுக்கு உரிய நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்காமல் போகாது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. ஆனாலும் தேவையான பணம் கையில் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளியூரில் இருந்து எதிர்பார்த்த செய்தி கிடைக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்கும். வியாபாரத்தில் விற்பனை அதிகரித்து அம்பிகையை தியானித்து வழிபட செயல்கள் அனைத்துமே சாதகமாய் முடியும். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தேவையான பணம் கையிலே இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளியூரிலிருந்து எதிர்பார்த்த செய்தி கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். புதிய முயற்சி பிற்பகலுக்கு மேல் தொடங்கும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று உற்சாகமாக காணப்படுவீர்கள். உறவினர்கள் மூலம் சுப நிகழ்ச்சிகளுக்கான பேச்சுவார்த்தை நல்லபடியாக முடியும். தாய் வழி உறவுகளால் நன்மை உண்டாகும். எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். மனதிலே துணிச்சலுடன் முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்தபடியே விற்பனை நடப்பதுடன் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். தட்சிணாமூர்த்தியை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உற்சாகமாக காணப்படுவீர்கள். உறவினர்கள் மூலம் சுப நிகழ்ச்சிகள் பேச்சுவார்த்தைகள் நல்லபடியாய் முடியும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவுகளால் நன்மை உண்டாகும். எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்தபடியே விற்பனை நடப்பதுடன் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தேவையான பணம் கையில் இருக்கும். காரியங்கள் முடிவதிலே தாமதம் ஏற்பட்டாலும் முடித்து விடுவீர்கள். இளைய சகோதரர்களும் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். தெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேற்றும் வாய்ப்பு உண்டாகும். உறவினர்கள் மூலம் தகவல் மகிழ்ச்சியை தரும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். இன்று துர்க்கையை வழிபட காரியங்கள் வெற்றிகரமாக முடித்துவிட முடியும். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேறும் வாய்ப்பு உண்டாகும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் மூலம் கிடைக்கும் தகவல் மகிழ்ச்சி தரும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். கன்னியா ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதை கருத்தில் கொண்டு வாகனங்களை கவனமாக இயக்க வேண்டும். முழு கவனத்தோடு கவன சிதறல் இன்றி இயக்க வேண்டும். மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைப்பதற்கு மகாலட்சுமியினுடைய வழிபாடு இன்று உங்களுக்கு கட்டாயமாக தேவை. அது சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைக்கும். துலாம் ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மோதல்கள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும்.
தடைப்பட்ட வேலைகள் விரைந்து முடிப்பீர்கள். பண வரவு திருப்தி தரும். ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உதவுவார். புது அத்தியாயத்தை தொடங்கும் நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தடைப்பட்ட வேலைகள் விரைந்து முடித்து வெற்றி காண்பீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பண வரவு திருப்தியாக இருக்கும். ஆடை ஆபரணம் சேரும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்திலே மேல் அதிகாரிகள் உதவி செய்வார். புது அத்தியாயம் தொடங்கும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சவாலான வேலைகளை சாதாரணமாக முடிப்பீர்கள். பிள்ளைகள் பொறுப்பாக செயல்படுவார்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்கள் வேலைகளை பகிர்ந்து கொள்வார்கள். திறமைகள் வெளிப்படும் நாள். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சவாலான வேலைகளை சாதாரணமாக முடிப்பீர்கள். பிள்ளைகள் பொறுப்பாக செயல்படுவார்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். தனுசு ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் வருகையால் வீடு களை கட்டும். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். திடீர் யோகம் கிட்டும் நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர் நண்பர்களுடைய வருகையால் வீடு களை கட்டும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதையும் தன்னம்பிக்கையுடன் செய்ய தொடங்குவீர்கள். பிள்ளைகள் உணர்வுக்கு மதிப்பளிப்பீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார்கள். சக ஊழியர்களால் ஆதாயம் அடைவீர்கள். திறமைகள் வெளிப்படுகின்ற அற்புதமான நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தன்னம்பிக்கையுடன் எதையும் செய்து வெற்றி காண்பீர்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிள்ளைகளுடைய உணர்வுக்கு மதிப்பளிப்பீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிலருக்கு உஷ்ண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளும். முடிந்த வரையில் தேவையில்லாத பயணங்களை இனம் கண்டு தவிர்க்கவும். பேச்சிலே அதிக கவனம் தேவை. பிறர் உங்களை கோபப்படுத்தினாலும் கூட சற்று பொறுமையுடன் இருந்து கொள்ளுங்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உஷ்ண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து விலகலாம். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பயணங்களை இனம் கண்டு தவிர்க்கவும். பேச்சிலே அதிக கவனம் தேவை. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை யாராவது கோபப்படுத்தினாலும் கூட சற்று பொறுமையுடன் இன்றைய அளவிலே நீங்கள் இருக்க வேண்டும். அதுதான் உங்களுக்கு பெருமையை சேர்க்கும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
திட்டவட்டமாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் பக்கபலமாக இருப்பார்கள். அதிகார பதவியிலே இருப்பவர்கள் நட்பு கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். அதனால் சில செலவுகள் ஏற்படும். சிலரது வீட்டிலே விருந்தினர்கள் வருகை உண்டு. தொழில் வியாபாரத்தில் அலைச்சல் இருந்தாலும் கூட உங்களது முயற்சி வீண் போகாது. நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டவட்டமான சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். வெற்றியும் காண்பீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவியிலே இருப்பவருடைய நட்பு கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விருந்தினர்கள் வருகை உண்டு. தொழில் வியாபாரத்திலே அலைச்சல் இருந்தாலும் கூட உங்களுடைய முயற்சி வீண் போகாது. இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.